நாம் இவ்வீடியோவிலே கடந்த கால வினாக்கள் சம்பந்தமாக, அதிலும் கணிதத்தில் பகுதி ஒன்று ஏயில் இடம்பெறக்கூடிய வினாக்கள் சம்பந்தமாக இவ்வீடியோவில் ஆராய இருக்கின்றோம். இதில் பல்வேறுபட்ட வீடியோ தொகுதிகளை நான் வெளியிட்டு வந்து கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு தொடர் இலகு வழியில் தேற்றங்கள் எனும் தொடரும், மற்றையது ஸ்மார்ட் லெசன் எனும் பாடத்தொகுதியுடன் மேலதிகமாக நான் இவ்வாறான ஒரு வீடியோவையும் வெளியிட இருக்கின்றேன். இதில் இன்றைய நாள் முதலாவது வீடியோவில் நாம் மனித நாட்களை பற்றி பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். மனித நாள் என்னும் பொழுது உங்களுக்கு தெரியும், மனிதர்களையும் நாளையும் அல்லது மனிதனையும் நாளையும் பெருக்குவதனால் பெறப்படக்கூடியதை நாம் மனித நாள் என்று கூறுகின்றோம். பொதுவாக மனிதர்கள் வேலைகள் செய்கின்ற பொழுது அவர்களுடைய வேலைகளின் அளவுகளை அளவிடுவதற்கு நாம் இவ்வாறான ஒரு முறையை பயன்படுத்துகின்றோம். சில சந்தர்ப்பங்களில் அநேகமானவர்கள் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் என்று கூறுகிறோம். இவர்களுக்கான சம்பளம் நாட்சம்பளமாக காணப்படுகிறது. நாள் எத்தனை நாள் வேலை செய்தார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து. எனினும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக தற்பொழுது மனிதர்களை விட இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடியதை நாம் காணலாம். ஆரம்ப காலங்களில் உங்களுக்கு தெரியுமா இருக்கலாம், வயலினை அறுவடை செய்வதற்கு மனிதர்களை பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பங்களில் சாதாரணமாக ஒரு ஏக்கர் வயலினை அறுவடை செய்வதற்கு ஐந்து ஆறு மனிதர்கள் மூன்று நாலு நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்கின்ற அதே நேரம் தற்பொழுது இயந்திரங்களை பயன்படுத்தி வேலை செய்கின்றார்கள். எனவே நாங்கள் இங்கு வேலையை கணிப்பதற்கு இயந்திர மணித்தியாலம் எனும் சொல்லை பயன்படுத்துகின்றோம். இயந்திர மணித்தியாலம் என்பது இயந்திரங்களின் எண்ணிக்கையை மணித்தியாலத்தினால் பெருக்க வேண்டும். ஏனென்றால் இயந்திரங்களை பயன்படுத்தும் பொழுதோ இதே வயலை அறுவடை செய்வதற்கு ஒரு சில மணித்தியாலங்களில் நாம் அறுவடை செய்து கொள்ளலாம். ஆகவே நாங்கள் இங்கு இரண்டு வகையான வினாக்களை பற்றி நான் பார்க்க இருக்கின்றேன். மனித நாள், இயந்திர மணித்தியாலங்கள் பற்றி. இதில் முதலாவது வினா, ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு ஆறு மனிதர்களுக்கு எட்டு நாட்கள் தேவை. ஆகவே நாம் வேலையின் அளவை காண்பதற்கு ஆறையும் எட்டையும் பெருக்க வேண்டும், மனிதனையும் நாளையும். ஆனால் இது பகுதி ஒன்று வினா என்பதனால் நான் இலகுவாக ஒரே ஒரு படிமுறையில் விடையை காண முயற்சிக்கின்றேன். எனவே ஆறையும் எட்டையும் பெருக்காமல் ஆறு தர எட்டு என எழுதுகின்றேன். இவ்வேலையை நாலு நாட்களில் செய்து முடிப்பதற்கு ஆகவே இதை நாலால் பிரிக்க வேண்டும்.
முதலில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், வேலையின் அளவை காண்பதற்கு மனிதனையும் நாளையும் பெருக்குகின்றோம். ஆறு மனிதர் எட்டு நாள், ஆறு தர எட்டு. இவ்வேலையை, அதாவது இந்த ஆறு தர எட்டை நாலு நாட்களில் செய்து முடிப்பதற்கு ஆகவே நாலால் பிரிக்க வேண்டும். இதனை சுருக்கும் போது எட்டினுள் நாலுகள் இரண்டு முறை, ஈராறு பன்னிரண்டு மனிதர்கள் என விடை பெறப்படுகின்றது. இன்னும் ஒரு வினாவை பாருங்கள். ஐந்து மனிதர்கள் ஆறு நாட்களில் ஐம்பது மீட்டர் நீளமான ஒரு கால்வாயை வெட்டுகின்றனர். ஆகவே வேலையின் அளவை காண்பதற்கு நான் ஐந்து தர ஆறு மனிதன் தர நாள் என எழுதியிருக்கின்றேன். இது ஐம்பது மீட்டர் நீளமான ஒரு கால்வாய், நூற்றி ஐம்பது மீட்டர். இங்கு ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நூற்றி ஐம்பது மீட்டர் நீளமான கால்வாய் எனும் பொழுது இவ்வேலையின் மூன்று மடங்கு வேலை. ஏனென்றால் ஐம்பதுகள் நூற்றி ஐம்பதினுள் மூன்று முறை காணப்படும். ஆகவே ஐந்து தர ஆறு தர மூணு, மனிதன் தர நாள் தர, அதை போன்று மூன்று மடங்கு என்பதனால் மூன்றால் பெருக்கி இவ்வேலையை ஒன்பது மனிதர்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? எனவே ஒன்பதால் பிரிக்க வேண்டும். இங்கு மூன்றையும் ஒன்பதையும் சுருக்கும் போது ஒன்பதினுள் மூன்றுகள் மூன்று முறை, மூன்றையும் ஆறையும் சுருக்கலாம். ஆகவே விடை பத்து நாட்கள் என பெறப்படுகின்றது. எனவே மாணவர்களே, நான் இதில் உங்களுக்கு இரு வினாக்களை விளங்கப்படுத்தியுள்ளேன். தற்போது கடந்த கால வினா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒன்பதாவது வினா, ஒரு பொறியினால் ஒரு வயலை அறுவடை செய்வதற்கு ஆறு மணித்தியாலம். ஆகவே ஒன்று தர ஆறு, ஒரு பொறி. நான் ஆரம்பத்தில் விளங்கப்படுத்தினேன், இயந்திர மணித்தியாலம் என்பது இயந்திரம் தர மணித்தியாலம். இங்கு ஒரு இயந்திரம் ஆறு மணித்தியாலம் வேலை செய்கின்றது. அத்தகைய மூன்று பொறிகளினால், ஆகவே இதை மூன்றால் பிரிக்க வேண்டும். ஆறினுள் மூன்றுகள் இரண்டு முறை. ஆகவே மூன்று பொறிகள் இவ்வயலை அறுவடை செய்வதற்கு இரண்டு மணித்தியாலங்கள் எடுக்கின்றன. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆறாவது வினா, ஒரு குறித்த வேலையை செய்து முடிப்பதற்கு பத்து மனிதர்களுக்கு எட்டு நாள். ஆகவே பத்தை எட்டால் பெருக்க வேண்டும். இவ்வேலையை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பதற்கு ஐந்தால் பிரிக்க வேண்டும். இங்கு பத்தையும் ஐந்தையும் சுருக்கலாம். இரண்டு முறை ஈரெட்டு பதினாறு மனிதர்கள் என பெறப்படும். இரண்டாயிரத்தி பதினெட்டிலும் இவ்வாறான வினாக்கள் இடம்பெற்றன. பத்து மனிதர்கள் ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கு ஆறு நாட்கள். ஆகவே வேலையின் அளவு பத்து தர ஆறு, அதன் இரு மடங்கான வேலை என்பதனால் நாங்கள் அதை இரண்டால் பெருக்கி இதனை எட்டு மனிதர்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர் என கேட்கப்பட்டுள்ள எட்டால் பிரிக்க வேண்டும். பத்தை ஆறால் பெருக்கினால் அறுபது, அறுபதை இரண்டால் பெருக்கினால் நூற்றி இருபதை எட்டால் பிரித்தால் பதினைந்து நாட்கள் என பெறப்படும். எனவே மாணவர்களே, இரண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டில் தொடர்ச்சியாக இவ்வாறான வினாக்கள் இடம்பெற்றுள்ளன. எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சென்ற வருடம் இவ்வினா இடம்பெறவில்லை பகுதி ஒன்று வினாப்பத்திரத்திலே. சில நேரம் இரண்டாயிரத்தி இருபதில் மீண்டும் இவ்வினா இடம்பெறலாம். எனவே மீண்டும் இவ்வாறான வினாக்களை நீங்கள் இன்னும் செய்து பார்த்து, இது தரம் பத்தில் உள்ள வீதம் எனும் பாடத்தில் காணப்படுகிறது. இவ்வாறான வினாக்களை செய்து மீண்டும் மீண்டும் செய்து பார்த்து பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே அனைத்து மாணவர்களுக்கும் நன்றிகள்.